ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க. ஓய்வு நேரத்தில், உங்களோட ஓய்வு நேரத்தில் இதை கேளுங்க, இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்கணும்னு வந்து சொல்லியிருப்பேன். அதற்கான காரணம் இருக்குது. எப்போ எதை செய்யணுமோ அந்த நேரத்தில் அதை சரியாக செய்யணும். எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கேள்வி பல பேரோட மனசில் இருக்க ஒரு கேள்வி நம்மக்கிட்ட வந்து கே கேள்வி இந்த கேள்வி வந்து வந்தது. நான் வந்து சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடியே, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்வதற்கான அந்த ஆன்மீக அறிவு என்கிட்ட கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், சரியாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்கன்னு. அந்த மாதிரி என்னை நோக்கி வந்த ஒரு கேள்விக்கான பதில் இது சரியாக இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம், எடுத்துக்கலாம். தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதாவது என்ன கேள்வி அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து தீட்டு குழந்தை பிறந்திருக்கு, இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணலாமா? சாய் நாமத்தை நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணலாமா? இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒரு கெட்ட காரியம் நடந்திருக்கு, தீட்டாக இருக்கும், இந்த புண்ணியதானம் பண்ணுற வரைக்கும் நாற்பத்தைந்து நாட்கள், முப்பது நாட்கள், ஒரு வருடம் வரைக்கும் இந்த சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது, இந்த டைம்லலாம் நாங்கள் வந்து இறை நாமத்தை ஜெபம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம்? ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அப்போ உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளே நன்றி சாயி, ரொம்ப நன்றி சாயின்னு சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவோம். ராமா, கிருஷ்ணா, முருகா, சிவனே, அப்பனே, விநாயகரே, மகமாயி, மாரியம்மா, இந்த மாதிரி நம்மளோட தெய்வங்களோட பேரெல்லாம் சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? சாமி கும்பிடுவோம். எடுத்த உடனே சாமிக்கு வந்து நன்றி சொல்லுவோம். இறைவனோட நாமத்தை தான் நம்ம முதல்ல வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாருக்கும் சொல்லுவோம். மனதில் முதல்ல நம்ம உச்சரிக்கிற பேர் வந்து இறைவனோட நாமமாக தான் இருக்கும். அப்போ எங்கள் வீட்டில் வந்து குழந்தை பிறந்திருக்கு, எங்கள் வீட்டில் சுப தீட்டு, இந்த காலகட்டத்தில் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணாமல் நான் என்ன பண்ண முடியும்? அதான் பண்ணி ஆகணும். ஏன்னா இறைவன் தான் இந்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அச்சிச்சோ தீட்டு காலமாச்சே, புண்ணியதானம் பண்ணுற வரைக்கும் நான் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணக்கூடாது, எப்படி அவரோட பேர் என்னோட மனசுலேருந்து எடுக்கிறது? எப்படி அந்த தீட்டு காலம் முடிகிற வரைக்கும் எப்படி நம்மளோட இறைவனோட ஞாபகம் இல்லாமல் வந்து வாழ முடியும்? சிந்திச்சு பாருங்கள். அதனால் இது இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறதுக்கெலாம் நேரம் காலம்லாம் கிடையாது. எப்போ வேணால் எந்த டைமில் வேணாலும் நீங்கள் வந்து இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணலாம். நாம ஜெபத்துக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே எந்த ஒரு ப்ரொசீஜருமே கிடையாது. நீங்கள் படுத்துக்கிட்டு சாஞ்சிக்கிட்டு எப்படி வேணால் சொல்லலாம். அதாவது படுத்துக்கிட்டு சாஞ்சிக்கிட்டா நீங்கள் தவறாக எடுத்துக்கக்கூடாது. உடல்நிலை சரியில்லாதவங்க நோய்வாய்ப்பட்டவங்க படுத்துட்டு தான் வந்து சாமி கும்பிட முடியும். அவங்க வந்து எந்திரிச்சு உட்கார முடியாது. வயதானவங்க அவங்க படுத்துக்கிட்டு பண்ணலாம். முழு ஆரோக்கியத்தோடு இருக்கிறவங்க அதற்குன்னு ஒரு கால நேரம் ஒதுக்கி அந்த நேரத்தில் மரியாதையாகவும் பக்தியோடையும் நம்ம வந்து இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். சரிங்களா? அதுக்காக நீங்கள் வந்து படுத்துக்கிட்டே நாம நாம ஜெபம் பண்ண சொன்னீங்கன்னு மல்லாக்க படுத்துக்கிட்டும் குப்புறக்க படுத்துக்கிட்டும் கால் மேலே கால் போட்டுக்கிட்டும் நம்ம பாட்டு பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பு. சரிங்களா? அடுத்தது, கஷ்ட காலத்தில் ஒரு கெட்ட காரியம் நடந்திருக்கு, அந்த டைமில் வந்து இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணலாமான்னு. கண்டிப்பாக அந்த டைமில் இறைவன் மட்டும்தான் நம்ம கூட இருப்பார். ஒரு அந்த டைமில் விசாரிக்க வரவங்க, துக்கம் விசாரிக்க வரவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து விசாரிப்பாங்க. போகும்போது சொல்லிட்டு கூட போகக்கூடாது, அவங்க பாட்டு சொல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் நம்ம கூடயே இருந்து அந்த துக்க நிகழ்வுகள்லேருந்து நம்மளை மீட்டு கொண்டுட்டு வருவதற்கான சக்தியையும் தைரியத்தையும் யார் கொடுப்பாங்க? நம்மளோட மனதை யார் அமைதியாக்குவாங்க? நம்மளோட கஷ்டமான சூழ்நிலைகள்லேருந்து நம்மளை முழுவதுமாக மீட்டு கொண்டு வர சக்தி நம்மளோட தெய்வத்துக்கும் நம்மளோட குருவுக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் அந்த டைமில் தான் நம்ம முக்கியமாக இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். உங்களுக்கு இப்போ சரியாக வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது என்னோடய கருத்து தான். ஆன்மீகத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். சரியாக இருந்தால் நீங்கள் வந்து இதே மாதிரி வந்து பண்ணுங்கள், யாரையும் வந்து நிர்பந்திக்கலை. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு பிரார்த்தனை முறையை நீங்கள் வந்து கையாண்டு வரீங்க, ஏதோ ஒரு மந்திரமோ இல்லை ஒரு வழிபாட்டு முறையோ, இதை பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னு யாருக்கும் சஜஷன் பண்ணாதீங்க. இன்கேஸ் நீங்கள் சாயவே கும்பிட்டுட்டு வந்தால் கூட போய் சொல்லுங்கள், பக்தர்கள்ட்ட போய் சொல்லுங்கள், சாயை கும்பிடுங்க, சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், அவரோட ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லா நடக்கும். அதோட நிப்பாட்டிக்கோங்க. அதை விட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லுங்கள், ஏழு நாளில் இந்த பாராயணம் பண்ணுங்கள், அதாவது இந்த புத்தகத்தை படிங்கன்னு சொல்லி வந்து கொடுக்கலாம். ஆனால் இந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா, அவங்க அதை படித்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு இதை படித்தாதான் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் மட்டும்தான் அதை படிப்பாங்க. அடுத்ததாக வந்து ஒம்பது பேருக்கு வந்து அன்னதானம் போட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் வந்து சொல்லவே கூடாது. இந்த மாதிரி விளக்கேற்றி வைங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களோட நோய் சரியாயிரும், உங்களோட குழந்தைக்கு திருமணம் ஆயிரும், உடல்நிலை சரியாகும், வேலை கிடச்சிரும், இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து தீர்வு வந்து சொல்லக்கூடாது. மருத்துவம் நீங்கள் பார்க்கக்கூடாது, டாக்டர் தான் பார்ப்பார். சரிங்களா? மருத்துவம் யார் பார்ப்பா? டாக்டர் தான் பார்ப்பார். நீங்களே ஒரு பேஷண்ட், அதை முதல்ல மனதில் வச்சுக்கோங்க. நீங்கள் நானும் நம்ம எல்லோரும் தான். மருத்துவம் சாய் தான் பார்ப்பார். நம்ம மருத்துவரை தான் கையை காமிக்கணும், மற்றதை அவரு பார்த்துக்குவார். இல்லை இல்லை எனக்கும் வந்து சளி தான் பிடிச்சிருந்தது, அதுக்கு வந்து அந்த டாக்டர் வந்து இந்த மருந்து தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இன்னொருத்தவங்களுக்கு அதே மருந்து வந்து கொடுக்கக்கூடாது, அதுவும் தவறு. மருத்துவர் என்ன சொல்கிறாரோ ஒவ்வொருத்தரோட உடல்நிலைக்கு ஏற்ப அந்த மருந்து என்ன மருந்து வேலை செய்யுங்கிறது டாக்டர் அவங்க படித்தவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பாட்டு சொல்லக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அந்த மருத்துவரை கையை காமிக்கணும், அதுதான் உதவி. அவங்களுக்கு அங்கே போய் சேரணும் அப்படின்னு விதி, அந்த பிராப்தம் இருந்தால் அங்கே போய் சேருவாங்க. பொறுமை இருக்கணும் முதல்ல அவங்களுக்கு. அந்த பொறுமை அந்த பக்குவம் இருந்தால் தான் ஒரு குருவை வந்து அடைய முடியும். பொறுமையும் பக்குவமும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி போகிற வழியிலேயே யாராவது ஏதாவது ஒரு மருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு வேளை சரியாகலாம், சரியாகமலும் போகலாம். இப்போ இரண்டு பேருக்கு சரியாயிடுச்சுங்கிறதுக்காக அந்த மருந்து எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து சஜஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. சரிங்களா? அப்போ ரெண்டு பேருக்கு சரியானுச்சு, அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மீதி எட்டு பேருக்கு நீங்கள் சொன்ன மருந்து வேலை செய்யாமல் போயிருக்கும். அந்த பாவம் அந்த கர்மா உங்கள் தலையில் தான் வந்து விடியும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் யாருக்கும் எந்த ஒரு சஜஷனும் சொல்லாதீங்க இந்த பிரார்த்தனை முறைகள் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வழிமுறையை வந்து கடவுள் வந்து கொடுப்பாரு, செய் செய்து கொடுப்பாரு. இப்போ சச்சியத்தை வந்து எடுத்துக்கோங்களேன். பாபா என்ன பண்ணுறாரு, இந்த கோயிலுக்கு போங்க, ஒருத்தர் வயிற்று வலியால் நோயினால் வந்து பாதிக்கப்பட்டவர் என்ன பண்ணுவார், இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு கருப்பு நாய் இருக்கும், அந்த கருப்பு நாய்க்கு தயிர் சாதம் கொடுங்க. இதுதான் அவர் கொடுத்த மருந்து. இன்னொருத்தர் காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரை போயிட்டு என்ன பண்ணுறாரு, சாவடியில் தங்க சொல்கிறாரு. சாவடி அந்த இடம் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குது. காச நோயால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப சுத்தமான இடத்துல இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், இன்ஃபெக்ஷன் உடனே ஆகும். அப்படிப்பட்ட ஒருத்தரை காச நோயாளியை வந்து சுத்தம் இல்லாத இடத்துல வந்து தங்க வைக்கிறாரு. இந்த மாதிரி சத்குரு ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களோட பாவ கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்பாரு. ஒரு மருத்துவர் இருக்கார், சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ணணும், இரண்டு தையல் மூன்று தையல் மட்டும் தான் போட வேண்டியதாக இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சுகர் எப்படி இருக்குது, பிபி லெவல் எப்படி இருக்குது, இது எல்லாம் செக் பண்ணி தான் வந்து கையில் கத்தி எடுப்பாங்க. சின்ன ஆப்ரேஷனாக இருந்தால் கூட சுகர் லெவல்லாம் தெரிஞ்சிக்காமல் கத்தியை வச்சு கீறிட்டாங்க அப்படின்னா என்னாகும்? சின்ன காயனாலும் உயிருக்கே ஆபத்தாயிரும். எந்த இடத்துல கீறினாங்களோ அந்த இடத்தையே, ஒரு கால்னால் காலையே முழுவதுமாக எடுக்கிறதாயிரும். அப்படி இல்லைன்னா உயிரே போயிடும். அந்த கட்டாயம்லாம் கூட ஏற்படும். அதனால் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு மருத்துவர் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்ப்பார். அதே மாதிரி தான் நம்மளோட சத்குருவும் நம்மளோட கர்ம வினை, ஒவ்வொருத்தங்களோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்பாரு. அதனால் இந்த பிரார்த்தனை முறைகளில் தயவு செய்து தலையிடாதீங்க. தலையிட்டு ஒட்டுமொத்த கர்மாவையும் உங்களோட தலையில் இறக்கிக்காதீங்க. உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற வழிபாட்டு முறை பத்து பேரில் ரெண்டு பேருக்கு வந்து சரி செய்து கொடுத்துருக்கலாம். மீதி எட்டு பேருக்கு சரியாகலை அப்படின்னா அந்த எட்டு பேரோட பாவமும் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஒரு குருவால் மட்டும்தான் இறைவனோட அருள் பெறுவதற்கான வழியை வந்து காமிக்க முடியும். அவரால் நிர்மாணிக்கப்பட்ட தீர்க்க தரிசி கிடையாது. நம்ம யாருமே இந்த உலகத்தில் அந்த மாதிரி யாருமே கிடையாது. அப்படிப்பட்டவங்க நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க, பிரகடனப்படுத்திக்கவும் மாட்டாங்க, முகத்துதி பாடவும் மாட்டாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. தேவையில்லாத விஷயத்தை தலையிட்டு உங்களோட பாவ கர்மாக்களை அதிகப்படுத்திக்காதீங்க. அதற்காக கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யாமலும் இருந்து இருந்துடாதீங்க. கடவுள்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிருங்க, சாய்கிட்ட கூட்டிகிட்டு போயிருங்க, கோயிலில் கொண்டு போய் விட்டுருங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்தாங்க இந்த சச்சரிதத்தை படிங்க, எல்லாம் உங்களுக்கு புரிய வரும். நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்கள், அவரோட நாமத்தை வந்து சொல்லுங்கள், எல்லாம் அவர் பார்த்துக்குவார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதோடு நிப்பாட்டிக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லுங்கள், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்களுக்கு பொறுமையும் அந்த பிராப்தமும் இருந்துச்சுன்னா இறைவனோட அருள் கிடைக்கும். சாய் அவங்கள வழி நடத்தி கொண்டுட்டு போவார். அதற்கு மேலே உங்களாலேயும் என்னாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளே ஒரு பேஷண்ட்டு. அதை முதல்ல மனசில் வந்து வச்சுக்கோங்க. நம்மளே ஒரு நோயாளி. நம்மளோட நோயை சரி செய்வதற்காக தான் இறைவன்கிட்ட போயிருக்கோம். அதாவது இறைவனோட அருளை அடைவதற்காக இறைவனோட அருள் பார்வை நம்ம மேலே படணும், இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கணும், நமக்கு நல்லது நடக்கணும். அதற்கு வந்து நம்மளோட குரு நமக்கு வழிகாட்டியாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சாயை தேடி போயிருக்கோம். அதை மனசில் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் நான் நம்ம யாரும் வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது. எல்லாரும் ஒரே கட்டத்தில் தான் இருக்கோம். இதை மனசில் வச்சு செயல்படுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.